கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் பெற்றோருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெற்றோர் என்னதான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க வளர்ந்து ஆளாகும்போது அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. ஒரு திருக்குறள் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். ஒரு தாய் ஒரு மகனையோ மகளையோ பெற்றெடுக்கும் போது மகிழ்ச்சியாக இருப்பா. ஆனால் அவனை புகழும்போது பிற்காலத்தில் அவனுடைய நற்காரியங்களை பற்றி மக்கள் புகழும்போது ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாளாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 10:1. ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? அறிவாளியா இருந்தா பெற்றோருக்கு சந்தோஷம், முட்டாளா இருந்தா பெற்றோருக்கு துன்பம். ஒரு முறை ஒரு பெரிய கம்பெனியில் அங்கே இருந்த முக்கியமான இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. அங்கே இருந்தவங்க எல்லாமே ஒரு வட்ட மேஜையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு ஆள் தெரியாமல் கைப்பட்டு மேஜையில் இருந்த தண்ணி கீழே கொட்டிருச்சு. அந்த தண்ணி மேஜை முழுவதும் பரவுனதுனால ஒரு அம்மா அதை துடைக்கிறதுக்கு உள்ளே வந்தாங்க. அந்த அம்மா தொடச்சிட்டு இருக்கும்போது அவங்க கை தவறுதலாக அங்கே உட்கார்ந்திருந்த ஒரு இன்ஜினியர் மேலே பட்டுருச்சு. உடனே மன்னிச்சுக்கோங்க சார், நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த இன்ஜினியருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அந்த அம்மாவை முறைச்சாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கேருந்து போயிட்டாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே இந்த இன்ஜினியர் தன் தாயை பார்த்து ரொம்ப கோவப்பட்டார். அவர் சொன்னார், எத்தனை வாட்டி உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், புது இடத்துல என்னை சார்னு கூப்பிடாதீங்க, எங்கனாலும் நான் உங்களுடைய மகன் தானே அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, உன்னுடைய அப்பா சீக்கிரமாக இறந்து போயிட்டாங்க, உன்னை தனியாக வளர்த்து நான் ஆளாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீ இந்த வேலையில் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனாலும் உன்னை சாருன்னு கூப்பிடுறது இன்னுமே எனக்கு மகிழ்ச்சியை அதிகரித்து கொடுக்குது. இந்த பையன் சொன்னான், அம்மா நீங்கள் எனக்காக கஷ்டப்பட்டது எல்லாமே எனக்கு தெரியும், உங்களை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னுடைய அம்மா அப்படின்னு சொன்னான். பிள்ளைகளுடைய கடமை பெற்றோரை சந்தோஷப்படுத்துறது. அடுத்த கதையில் சந்திப்போம்.